பாண்டியன் கோமதி எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனாவோட அம்மா அப்பா வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோடனே இல்லை குலதெய்வ கோயிலுக்கு போகிறவங்களை கூப்பிடலான்னு நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு பாண்டியன் கோமதி எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே மீனா வராங்க. வந்த உடனே ஆ இருங்கப்பா நான் போய் காஃபி போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே மீனா உள்ளே போகிறாங்க. பின்னாடியே சுகன்யா போகிறாங்க. ஆமாம் என்ன உங்கள் அம்மா அப்பா சாப்பிடுனா சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆ இல்லை அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஏதோ அவங்களோட ஸ்டேட்டஸ்க்கு கம்மியான வீட்டில் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்காங்களா அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. இங்கே பாருங்க தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து கோவமாக டீ போட்டு கொண்டு வராங்க. அப்படியே கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாப்பிள்ள, நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக நடக்கும், உங்கள் வேலைக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு அவங்க அப்பா, மீனாவோட அப்பா. அதை கேட்டோன்னே அப்படியே சுகன்யா சொல்கிறாங்க, என்னது பணம் கொடுத்தாங்களா? பணம்லாம் யாரும் கொடுக்கல, மாமாலாம் பணம் கொடுக்கல, மீனா தான் பணம் வந்து கொடுத்தாங்க, அதுவும் பத்து லட்ச ரூபா லோன் போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே மீனாவோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. மீனாக்கு அப்படியே கோவமாக வருது. சுகன்யா எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.